அனைவருக்கும் வணக்கம். பரபரப்பான இந்த ஜனநாயக தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்றிருப்பது இந்த பாரத தேசத்தை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு இரத்த சொந்தங்களுக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை, உவகையை ஏற்படுத்தியிருப்பது என்பது மிகையாகாது. இது போன்ற இக்கட்டான தேர்தல் சூழ்நிலையில் நம் பாரத பிரதமருக்கு பக்கபலமாக இருந்து அவரை அரியணையில் ஏற்றிட பாடுபட்ட அத்தனை தேச நெஞ்சங்களுக்கும் வெற்றி பெற்ற பாரதிய சொந்தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, தற்பொழுது தமிழக அரசியலில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோசமான சூழல், நமது கட்சியின் உள்ள சில மூத்த தலைவர்கள் மரியாதைக்குரிய அண்ணாமலையை பேச்சினையும் அவருடைய செயல்பாடுகளையும் விமர்சிப்பது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய செயல்பாடுகளினாலேதான் தமிழக பாஜகவிற்கு ஒரு உன்னதமான அடித்தளத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். அவருடைய செயல்பாடுகள் கடந்த மூன்றாண்டுகளாக பத்திரிகை துறையை நண்பர்களாக இருக்கட்டும், அரசியல் களத்திலே இருக்கக்கூடிய எதிரணியை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அனைவரையும் எதிர்கொண்டு இந்த தளத்திலே பாரதிய ஜனதா கட்சி நன்றாக வேரூன்றி இன்று இளைஞர்கள் மத்தியில், நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியிலே பயணித்தாலும் கூட ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக தொடர்ந்து பொறுப்புகளிலே இருப்பவன். அந்த பார்வையில் ஆரம்ப காலகட்டங்களிலே நாங்கள் பயணித்த பொழுது இளைஞர்களிடத்திலோ பொதுமக்களிடத்திலோ பாரதிய ஜனதா கட்சி என்பது ஏதோ ஒரு பிராமண கட்சி என்றும் அது வட தேசத்தைச் சேர்ந்த ஒரு கட்சி என்பது போன்ற மாயைகளை இங்கிருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் உருவாக்கி வைத்திருந்ததை நம்பியிருந்தார்கள். அவற்றையெல்லாம் தகர்த்தெறிந்து இன்றைக்கு இது நம்முடைய தேசத்தினுடைய கட்சி, இந்த மாநிலத்திற்கு, தமிழக மாநிலத்திற்கு தேவையான ஒரு கட்சி, ஏழைகளின் பாட்டாளிகளின் பாங்கான ஒரு கட்சி என்பதனை புரிந்து கொண்டு இன்றைய இளைய சமுதாயம் பெருந்திரளாக இன்று பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி வருகிறது என்றால் அதற்கான அளப்பரிய பணிக்கு சொந்தக்காரர் மரியாதைக்குரிய நமது மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரையை தொடங்கி தான் எடுத்திருந்த நிலைப்பாட்டினில் எந்த சமரசமும் செய்து கொள்ளாமல் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாகவே இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் மக்களுக்கானதாக உழைத்துக் கொண்டிருக்கின்றது. தன்னுடைய கட்சியை வளர்ப்பதற்காகவே நான் தலைமையில் இருந்து அமர்த்தப்பட்டிருக்கின்றேன் என்ற வாதத்தின் வார்த்தையின் சாராம்சத்தை புரிய வைத்து இந்த தேர்தலை எதிர்கொண்டார். அதில் நல்லதொரு வெற்றியும் பெற்றிருக்கின்றோம். மகத்தான ஒரு சதவிகிதத்தினான வாக்கு வங்கியை உருவாக்கி இருக்கிறோம். அதன் பொருட்டு அவருக்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டிய இந்த தருணத்திலே அவரை பற்றிய அவதூறாக பேசுவதோ அவரை பற்றிய கண்டனங்களை எழுப்புவதோ அது யாராக இருந்தாலும் அது கண்டிக்கத்தக்கது. இதில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மட்டுமல்ல, தனிப்பட்ட முறையில் என்னுடைய கண்டனத்தையும் இதன் மூலம் பதிவு செய்கிறேன். பாரத அன்னையின் புகழ் ஓங்குக. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய மாநில தலைவர் அண்ணாமலையினுடைய தலைமையின் கீழ் அனைத்து தாமரை சொந்தங்களும் மிக கடுமையாக உழைத்து இந்த சதவீதத்தை இரட்டிப்பாக்கி மாநிலத்தின் ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்திட, அவருடைய கரங்களை பலப்படுத்திட நாம் என்றென்றும் உழைக்க தயாராக இருக்கிறோம் என்று இதன் மூலம் சத்தியம் கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.